அஞ்சாவது டீம் வெயிட் பண்றாங்க. விழா கிட்ட வாங்க, வெயிட் பண்ற வீரர்கள் வெயிட் பண்ணுங்க. சந்தன கருப்பு சந்தன கருப்பு துணையோடு சந்திவீரன் குழு வெயிட் பண்ணுங்க. அப்ப மாடு கையில ஓரம் வர்றீங்களா வரையா? அப்ப வீரர்கள் வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. அப்ப மாடு கையில முன்னாடி நிக்கிறவங்க வர்றீங்களா வரலையா? மாடு மாடு ஆடட்டுமா இல்ல எப்படி நிப்பாட்டிடுவோமா? நீங்களே முடிவு எடுத்துக்கங்க. அப்ப சுரேஷ் அப்ப என்னப்பு என்னப்பு அப்ப வீரர் வெயிட் பண்ணுங்க.
வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க.
அப்ப அப்ப சந்தன கருப்பு அப்ப கௌரிப்பட்டி அப்ப வெயிட் பண்ணுங்க. இதுக்கு ஒரு முடிவு எடுத்துருவோம். இவ்வளவு பேர் முன்னாடி நீங்க எப்படி மாடு ஆட முடியும்? இந்த டீம் அனுப்பி விடுங்க. அந்த வெற்றி உங்க டீமை கூட்டி ஆரம்பிச்சுக்க, அவருக்கு வழி சொல்லி அனுப்பி விடுங்க. அனிதாப்பட்டி டீம் நிற்கிறாங்க. யாப்பு நீங்க மட்டும் யாப்பு மட்டும் கொடுத்துருங்க, சும்மா இருக்க போது மாடை பார்த்துருக்காங்க, வார்த்தையை பார்த்துருக்கேன்.
ஓகே, டைம் ஸ்டார்ட் now. தற்சமயத்தில் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கீழ கோட்டை பாக்கிய தேவர் நினைவாக வருமாறு அந்த காலையை எப்படி வணங்கிய தீர்வாக ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டை அருகாமையில் இருக்கின்ற கௌரிப்பட்டி சட்டசபை துணையோடு சந்திவீரன் வீரர்கள் ஒரு துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே விழாவுடைய தரவிருக்கின்ற சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
இந்த கடுமையான போட்டியில் பரிசுகளை பெறுவதற்கு காலை சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு வாய்ந்த ஒன்பது கல்லூரி நண்பர்களா,
சிறப்பான காளையா, கீழ கோட்டை பாக்கிய தேவர் நினைவாக பர்மா காலைக்கு துடிப்புடன் வளம் கொண்டிருக்கிறது.
அந்த காலையை எப்படி அடங்கிய தீர்வோக ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் நாட்டரசு கோட்டை அருகாமையில் இருக்கின்றார். நாட்டரசு கோட்டை என்றாலே அந்த கப்பல் மண்ணிற்கு பெருமை சேர்க்கிறார். கவுளி பட்டி சந்தன கருப்பு துணையோடு சந்தி வீரர்கள் வீரர்களுக்கு துடிப்புடன் வளம் கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில் பரிசுகளை பெறுவதற்கு காலை சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு வாய்ந்த ஒன்பது கல்லூரி நண்பர்களா, அறிவு மிக்க ஒன்பது நண்பர்களா, கட்டுடல் மேனியா, பெருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயாதென்ற வீரனா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா. சுரேஷ் சுரேஷ் இந்த கூட்டத்துக்கு உட்காருங்க, இல்ல போக சொல்லுங்க. அனிதா பட்டி அதை அப்படியே வெயிட் பண்ணிட்டு அவங்களுக்கு அவங்களுக்கு மரியாதை அனுப்பி கொடுங்க. அவர் சுரேஷ் அவர் தான் கமிட்டி, அவர் கேளுங்க, அவர் கேளுங்க, அவர் தான் கமிட்டி. எதை போட்டு போடக்கூடாது. நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லிட்டேன், அவர் தான் கமிட்டி. அவர் சுரேஷ் அனிதா பட்டி டீம் அன்னைக்கால இருக்கிறாங்க, அவரை கூட தெரியுது, அவர் போட்டு சொல்லுங்க, முன்னாடி போட்டு சொல்லுங்க.
கண்கள் முறைக்க, காது பிரிக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க, கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க, தொட்டுவர் நெஞ்சம் படர வைக்க, உன்னை தொட்டுவர்.
சீக்கிரம் கைது. வாங்க வாங்க தம்பி, வாங்க வாங்க. ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாணவர்கள் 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 வீரர்கள் வெற்றி பெறாதி போல அறிவிக்கப்படுகிறது. அப்ப எல்லாரும் கூட்டம் போடக்கூடாது, எல்லாரும் கூட்டம் போடக்கூடாது, எல்லாரும் கூட்டம் போடக்கூடாது. காயப்பட்டா பஸ்ஸை கொண்டு வந்து எல்லாரும் கூட்டம் போடக்கூடாது. அப்ப ஆம்புலன்ஸ் சொல்லிவிட்டா, ஆம்புலன்ஸ் சொல்லி ஆம்புலன்ஸ் சொல்லிவிட்டா, ஆம்புலன்ஸ் சொல்லிவிட்டா. அப்ப எல்லாரும் கூட்டம் போடக்கூடாது. காயப்பட்டாலும் தூக்கி போட்டு.